அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாசத்தின் ஒன்பதாவது நாள் கோலம் இதுதான். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்பெல்லாம் ரொம்ப சிம்பிளா கோலம் அப்படியே சிம்பிளா கலர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கோலமா போட்டுடுறேன். அது மட்டும் இல்லாம மார்கழி மாசம் அப்படின்னு சொல்லணும்னா செம்ம பனியும் குளிரும் இருக்கும். இப்போ அதுவுமே கிடையாது. இந்த மாசம் மார்கழி மாசம் போலயே தெரியல, நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பெல்லாம் ஒரு பன்னெண்டு மணி போலதான் வானமே திறக்கும். இப்போ ஏழு மணிக்கெல்லாம் நல்லா சுல்லுன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்க ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அன்னைக்கு வந்து கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருந்துச்சு புவனகிரி வரைக்கும். இது வந்து ஒரு வைத்தியசாலை அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து இந்த கழுத்து வலி, கை வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா வர்மக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன் வழியில வந்து வைத்தியம் பாக்குறாங்க. அப்படி கேள்விப்பட்டு வந்த ஒரு இடம் தான் இது. சரி, கழுத்து பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வந்தேன். இது ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோவில். அங்கேயே வந்து வைத்தியம் பார்க்குறாங்க. கேள்விப்பட்டதுல நிறைய பேர் நல்லா சரியா போயிருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, எப்படிதான் இருக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்ததுதான். வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, வர வழியில அங்க என்ஆர் மெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டல், சாப்பாடுலாம் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அப்படி.